ஆன்மீக நண்பர்களுக்கு பதஞ்சலி ரா கார்த்திகேயனின் பணிவான வணக்கங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்யும் தொழிலின் பொது பலனை இந்த பதிவில் பார்க்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்யவும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேச்சாளராகவும், எழுத்தாளர், ஆன்மீக ஆசிரியர், மதகுரு, மூலிகை வியாபாரம் பயிற்சியாளர், காய்கறி வியாபாரம், பல் மருத்துவர், ஆயுர்வேத மருத்துவர், விவசாயம் செய்பவர், பழ வியாபாரம் செய்பவர், மருந்து விற்பனை செய்பவர், கணிதம், இயற்பியல், கெமிக்கல் துறையில் சாதனை புரிந்தவர்களாக இருப்பார்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத்துவம், சட்டம், ஆர்கிடெக்சர், கட்டடம் கட்டுதல், ஏரோநாட்டிக்ஸ் ஆகிய துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். மேலும் இவர்கள் இராணுவம், காவல்துறை போன்றவற்றில் உயர் பதவிகளை வகிப்பார்கள். பீரங்கி, ஏவுகணை போன்ற போர் தளவாடங்களை கையாள்வதில் கைதேர்ந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் சுய ஜாதகத்தில் கிரகங்களுக்கு ஏற்றவாறு தொழில்கள் மாறுபடும். நன்றி, வணக்கம்.